அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பேச போறோம். இந்த டாபிக் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதையை சொல்லி ஆரம்பிக்கலாம். என்னன்னா, ஒரு ஊரு, அந்த ஊர்ல ஒரு தலைவர், அந்த தலைவர் சொன்னா அந்த ஊர்ல மக்கள் அத்தனை பேர் கேட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு இளைஞனை கூப்பிட்டு, ஒரு கல்யாணம் முடிக்க வயது தக்க ஒரு இளைஞனை கூப்பிட்டு அந்த தலைவர் சொல்றாரு, நான் ஒரு விஷயத்த சொல்றேன், நீ அதை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த ஊர் கட்டுப்பாடு என்னன்னா, அந்த தலைவர் சொன்னா செஞ்சுதான் ஆகணும். அப்ப இந்த இளைஞனுக்கு வேற வழி கிடையாது, தலைவன் செஞ்சா, அந்த தலைவர் சொன்னா செஞ்சுதான் ஆகணும். அந்த இளைஞனும் சரிஞ்சு சொல்றான். ஆனா என்ன அப்படிங்கறத அந்த தலைவர் சொல்லலை. அப்போ அந்த இளைஞனுக்காக என்ன செய்யணும் தலைவர் அப்படின்னு கேட்கும்போது, அந்த வீட்டுக்குள்ள போ, அந்த வீட்டுக்குள்ள ஒரு பொண்ணு இருக்குது. அதாவது அந்த பொண்ணு ஒரு கல்யாணம் முடிக்க வயசு தக்க ஒரு பொண்ணு, அப்புறம் ஒரு சின்ன பையன் இருக்கான், அப்புறம் ஒரு குவார்டர் பாட்டில் இருக்கு. அப்ப இந்த பையனுக்கு என்ன சொல்றாரு தலைவர் அப்படிங்கன்னா புரியல. அப்ப தலைவரை என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்றேன். பொண்ணு, ஒரு சின்ன பையன், ஒரு குவார்டர் பாட்டில், இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு நீ யூஸ் பண்ணணும். Which means ஒண்ணு, அந்த பொண்ணை பாலியல் ரீதியா துன்புறுத்தணும், அல்லது அந்த பையனை, அந்த சின்ன பையனை க்ளோஸ் பண்ணணும், மறந்து பண்ணணும், அல்லது அந்த குவார்டர் பாட்டில் எடுத்து குடிக்கணும். இதுதான் அந்த பையனுக்கு, அந்த இளைஞனுக்கு கொடுக்கக்கூடிய, அந்த தலைவர் கொடுக்கக்கூடிய டாஸ்க்கு. ஸோ அந்த மூணுல ஏதாவது ஒன்று கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அந்த இளைஞனுக்கு வேறு வழியே கிடையாது. பேசிக்காக அந்த இளைஞன் ஒரு நல்ல பையன், அதாவது மது, மாது, சூது இந்த மூணுமே இல்லாத ஒரு நல்ல பையன். பேசிக்காக ஒரு நல்ல பையன், ஒரு ஈ எறும்பு கூட ஒரு சின்ன உயிரை கூட கொள்ளாத ஒரு நல்ல பையன். ஸோ இந்த பையன்கிட்ட தான் அந்த தலைவர் சொல்றாரு, இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு. அப்போ இந்த பையனுக்கு ஒரு வழியில செஞ்சு ஆகணும், செய்யணும் அப்படிங்கிற முயற்சிக்கு வந்துட்டான். செஞ்சுதான் ஆகணும், வேற வழி கிடையாது. அப்ப என்ன செய்யலாம்? அந்த பொண்ணை செய்யறது பெரிய பாவம், அந்த பையனை பண்ற அதோட பெரிய பாவம். அடுத்து என்ன இருக்குது? குவார்டர் பாட்டில் இருக்குது. ஸோ அந்த குவார்டரை குடிக்கலாம். ஏன்னா அந்த பொண்ணு அந்த மாதிரி பண்றது பாவம், அதோட பெரிய பாவம் ஒரு உயிரை கொல்றது, அந்த பையனை கொல்றது. அடுத்து இந்த குவார்டர் பாட்டில் இருக்குது, அதுவும் அந்த பையன் குடிக்க மாட்டான், அந்த பையனுக்கு மது பழக்கம் கிடையாது, வேற வழி இல்லை. இப்போ உள்ள சூழ்நிலைக்கு இந்த ரெண்டு பெரிய பாவத்தையும் பண்றத விட இந்த சின்ன பாவத்தை பண்றது பெஸ்ட் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அந்த பையன் வர்றான். ஸோ இந்த கோட்டரை குடிக்கலாம் அப்படிங்கிற முடிவு வந்துட்டான். அப்போ இந்த கோட்டரை அந்த பையன் குடிக்கிறான். குடிச்சாச்சு. குடிச்ச கொஞ்ச நேரத்துல பையனுக்கு போதை தலைக்கு ஏறுது. போதை ஏறினதும் புத்தி மாறுது. புத்தி மாறினதும் அவனுடைய பார்வை அந்த பொண்ணு பக்கம் திரும்புது. ஸோ அங்க என்ன நடக்குது? அவனுடைய பார்வைகள் மோசமான கொடூரமான ஒரு காம பார்வையாக மாறுது. அந்த பொண்ணை பார்க்குறான். அந்த பொண்ணை அவன் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு அவன் ஆரம்பத்தில் நினைச்சானோ அதை பண்றதுக்கு முயற்சி செய்யறான். ஸோ அப்படி முயற்சி செய்யும் போது அந்த சின்ன பையன் இருக்கான் இல்லையா, அவன் இடையில வந்து தடுக்கிறான். அப்படி பண்ணக்கூடாது மாமா அப்படின்ட்டு அந்த பையன் வந்து தடுக்கிறான். தடுக்க வந்த பையனை அடிச்சே கொல்றான். ஸோ அந்த பையனை என்ன செய்யக்கூடாதுன்னு நினைச்சானோ அதை செஞ்சிடறான். அந்த பொண்ணை என்ன செய்யக்கூடாதுன்னு நினைச்சானோ அதையும் செஞ்சிடறான்.
அப்போ இங்கே என்ன நடக்குது? அந்த பொண்ணு என்ன செய்யக்கூடாதுன்னு நினைச்சானோ அதை செஞ்சு முடிச்சுட்டான். அந்த பையன் என்ன செய்யக்கூடாதுன்னு நினைச்சானோ அதையும் செஞ்சு முடிச்சுட்டான். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன? அவன் குடிச்ச அந்த குவார்டர் தான். ஸோ அந்த போதை அதை அருந்தினதும் அவன் எதெல்லாம் செய்யக்கூடாது, எதெல்லாம் தவறு அப்படின்னு நினைச்சானோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சிடான். இந்த குட்டி கதை 90s kids நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா 90ஸ்ல வந்த ஒரு மூவில இந்த குட்டி கதையை அந்த படத்தோட ஹீரோ தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுவார். சொல்லி அவருடைய அந்த ஹீரோடைய ஃப்ரெண்டு கெட்டவராக இருப்பார் அந்த மூவில. இந்த குட்டி கதையை அந்த ஹீரோ ஃப்ரெண்டுக்கு சொல்லி அந்த ஃப்ரெண்டை திருத்துவார். ஸோ இது 90ஸ்ல வந்த ஒரு மூவி. மது தான் நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்குது. ஏன்னா கட்டிங்க போடுறான், கட்டிங்க போடுற பார்லயே வம்பு இழுக்கிறான், சண்டை இழுக்கிறான், சண்டை போடுறான். அடுத்து பைக் எடுத்துட்டு வர்றான், பைக் எடுத்துட்டு வரக்கூடிய வழியில எவன் மேலேயா கொண்டு விடுறான், அங்கே சண்டை நடக்குது. கட்டிங்க போட்டு தான் பார்ல சண்டை போடுறான், கட்டிங்க போட்டு தான் பைக் ஓட்டி சண்டை போடுறான், கட்டிங்க போட்டு தான் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றான், சாப்பிட்டுட்டு அந்த சப்ளையர் கூட சண்டையை போடுறான். ஸோ அடுத்து கட்டிங்க போட்டு வீட்டுக்கு போறான், வீட்டில் போய் பொண்டாட்டி கூட சண்டையை போடுறான், பொண்டாட்டி கூட சண்டையை போட்டுட்டு வீட்டில் இருக்க வழி இல்லாமல் வெளியே பைக் எடுத்துட்டு வர்றான், எய்த்தால வரக்கூடிய மேலே மோதுறான். ஸோ கட்டிங்க போட்டுட்டு தான் சண்டை நடக்குது, கட்டிங்க போட்டுட்டு தான் பைக்கில் ஆக்சிடென்ட் நடக்குது, கட்டிங்க போட்டுட்டு தான் வழிப்பறி நடக்குது, கட்டிங்க போட்டுட்டு தான் செயினை இருக்கிறான், கட்டிங்க போட்டுட்டு தான் பிட் பாக்கெட் அடிக்கிறான், கட்டிங்க போட்டுட்டு தான் சண்டையை போடுறான், கட்டிங்க போட்டுட்டு தான் ஆக்சிடென்ட் நடக்குது, கட்டிங்க போட்டுட்டு தான் கொலை பண்றான், கட்டிங்க போட்டுட்டு தான் கொள்ளை அடிக்கிறான், கட்டிக்க போட்டுட்டு தான் பாலியல் பலாத்காரம் பண்றான். ஸோ அந்த இதுக்கு எல்லாமே அந்த கட்டிங் அப்படின்னா அந்த கோட்ரு, அந்த சாராயம் அப்படிங்கிறது மட்டுமல்ல, அதையும் தாண்டி இன்னும் நிறைய போதைப் பொருள்லாம் இருக்குது. நமக்கு அந்த போதைப் பொருளோட பேர் கூட தெரியாது, அந்த அளவுக்கு நிறைய போதைப் பொருள்லாம் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் இந்த அராஜகம், இந்த கொடூரங்கள்லாம் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா அந்த போதைப் பொருள் தான். இப்போ நீங்க சொல்லுவீங்க, நாங்க காலையில வேலைக்கு போனா ராத்திரி 11 மணிக்கு தான் வீட்டுக்கு வரோம், உடல் அலுப்புனால ஒரு கட்டிங்கே கோட்டரையே போட்டு படுக்கிறோம், நாங்கெல்லாம் அராஜகம் பண்ணக்கூடியவங்களா, நாங்கெல்லாம் கொடூரமான செயல்கள் செய்யக்கூடியவங்களா அப்படின்னு நீ கேட்பீங்க. கண்டிப்பா நான் அப்படி சொல்ல வரல. அதாவது கொடூரமான செயல்கள் செஞ்சவங்க எல்லாருமே இந்த மாதிரி போதையை உட்கொண்டுட்டு தான் செஞ்சதாக நம்ம பத்திரிகையில ஊடகங்கள்ல பார்த்துருக்கோம். உதாரணமா, மது குடிப்பதற்கு காசு கொடுக்காத பெற்ற தாயை அடித்து மண்டை உடைத்த மகன் அப்படின்னு நம்ம பத்திரிகையில படிச்சிருக்கோம். இதெல்லாம் அங்க நடந்த சம்பவங்கள் தான். இவங்கெல்லாம் போதை உட்கொண்டுட்டு செஞ்சதாக தான் நம்ம பத்திரிகைகள்ல படிச்சிருக்கிறோம். ஸோ போதை உட்கொள்ளாத வரைக்கும் எல்லாருமே நல்லவங்க தான். போதை உட்கொண்டதுக்கு அப்புறம் என்ன நிலைமையில அவங்க இருக்காங்க, என்ன சூழ்நிலையில இருக்காங்க, எப்படி சண்டை வருது, எப்படி சண்டை போடுறாங்க அப்படின்னு எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ போதை உட்கொண்டாச்சுனாலே அவங்களுடைய சுயநிலையே அவங்க மறந்துடுறாங்க. அதனாலதான் வீடுகள்லையும் தெருக்கள்லையும் ரோடுகள்லையும் தண்ணியை போட்டுட்டு பல இடங்கள்ல சண்டைகள் நடக்குது. சின்ன சின்ன சண்டைகளா மாறி பெரிய பெரிய சண்டைகள், பெரிய பெரிய பிரச்சனைகள் ஆகுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த போதைப் பொருளாக தான் இருக்குது. நிறைய தவறுகள் நடக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த போதைப் பொருளாக தான் இருக்குது. ஸோ இந்த போதைப் பொருளோட நடமாட்டம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாட்டில் அதிகமான நடமாட்டங்களா இருக்குது. நான் இப்போ இடையில பார்த்தீங்கன்னா இப்போ 2 மாசத்துக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சியில 50 பேருக்கு மேல இறந்து போயிட்டாங்க கள்ளச்சாராயம் குடிச்சு. அந்த கள்ளச்சாராயம் குடிச்சதுனால 50 பேருக்கு மேல இறந்து போயிட்டாங்க. இப்ப அந்த 50 பேரோட குடும்பமும் இன்னைக்கு ரோட்ல தான் வாழ்வாதாரங்கள் இல்லாம தான் நிக்குது. இது காரணம் என்ன? இந்த தண்ணி அடிக்கிறதுக்கு பல காரணங்கள் சொல்லுவாங்க. பிறந்த நாள் வந்தா பார்ட்டிக்கு தண்ணி அடிக்கிறது, கார் வாங்கினா பார்ட்டி, பைக் வாங்கினா பார்ட்டி, கல்யாண நாளுக்கு பார்ட்டி, பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள் வந்து அதுக்கு பார்ட்டி, எல்லா பார்ட்டிக்கும் போட்டுதான். ஆக இந்த தண்ணி அடிக்கிறதுக்குன்னே பல காரணங்கள் சொல்லுவாங்க. சோகமானா தண்ணி அடிக்கணும், ஜாலியாக இருந்தால் தண்ணி அடிக்கணும், சந்தோஷமா இருந்தால் தண்ணி அடிக்கணும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் தண்ணி அடிக்கிறது ஒவ்வொரு காரணம் சொல்லுவாங்க. திருடாதே பாப்பா திருடாதே அப்படிங்கிற பாட்டை கேள்விப்பட்டிருப்போம், அப்படிங்கிற பாட்டை கேட்டிருப்போம். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. நீ குடிக்கிறவனாட்டு பார்த்து நீ நிறுத்தினாதான் அவன் குடியை நிறுத்த முடியும். ஒருத்தன் கோட்டரை போட்டுட்டு வந்தா அவங்ககிட்ட நல்ல மாதிரியும் பேசவே மாட்டான், ஒதுங்கி போயிடுவான். அப்போ அவனுடைய மானம், மரியாதை, கௌரவம் எல்லாமே அங்க போயிருது. ஒருத்தன் நல்ல ரிச்சா இருக்கணும் அப்படின்னா அவன் போதைப் பொருளுக்கு அடிமை இல்லாதவனா இருக்கணும். நான் ஒருத்தன் கேட்டேன், என்னோட நண்பன் நான் கேட்டேன், டேய் டெய்லி 2 கோட்டர் அடிக்கிறேடா, 2 கோட்டருக்கு எவ்வளவு ஆச்சு? எப்படி 350 400 1000 அப்படின்னா 350 400 1000. சரி, இந்த 350 400 ரூபாய டெய்லி அதை ஒரு சிறு சேமிப்பா சேர்த்து போட்டாச்சுன்னா உனக்கு எவ்வளவு பணம் சேரும் ஒரு வருஷத்துக்கு? நீ எவ்வளவு பணம் சேர்த்துருக்கலாம் அந்த வீணா போன குடியை குடிச்சிட்டு இருக்கிய அப்படின்னு நான் ஒரு நண்பன்ட்ட கேட்டேன். அவன் திருப்பி எங்கிட்ட கேட்டான், சரி நீ தான் குடிக்கிறது இல்லையா, ஒரு நாளைக்கு 400 ரூபா வச்சு இந்த வருஷத்துல நீ எத்தனாயிரம் சேர்த்து வச்சிருக்க அப்படின்னு என்கிட்ட கேட்டான். ஒரு தடவை புத்திமை சொல்றது கூட பயமா தான் இருக்கு. நீ கோட்டரை அடிச்சதுக்கு அப்புறம் நீ எங்கேயா போய் மறந்து கிடக்குறியா? பைக் எடுத்துட்டு போன அந்த எய்த்தால வரக்கூடிய ஆப்போசிட்ல வரக்கூடிய பைக்ல கூட நல்லா வந்துட்டு இருப்பான். இவன் தண்ணியை போட்டுட்டு போய் நேரம் அவன் மேல மோதிட்டு அங்கே கிடப்பான். இவன் போய் மோதி கீழே விழுந்து கையால ஒடிச்சு கிடக்கிறது இல்ல, எய்த்தால வரவன் வரக்கூடிய சேர்த்து கையால ஒடிச்சு விட்டுருவான். ஸோ இப்படிதான் இன்னைக்கு நாட்டுல போதையை போட்டு நிறைய நடக்குது. போதையை போட்டதுக்கு அப்புறம் ஒரு தனி வீரம் பிறக்கும். நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன். தண்ணியை போடுறதுக்கு முன்னாடி தங்கமா இருப்பான், தண்ணியை போட்டதுக்கு அப்புறம் அப்படி நிப்பான், ஒரு 4-5 காலில் நிப்பான், வாடா என்ன போல வீரம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிப்பான். தண்ணி போடுறதுக்கு முன்னாடி அவன் தங்கமா பேசுவான். தண்ணி போடுறது வடிவேல் சொன்ன மாதிரிதான், அது வேற வாய் இது நார வாய், அந்த மாதிரிதான். தண்ணி போட முன்னாடி தங்கமா பேசுவான் ஐயா, அவனை போல ஒரு நல்ல மனுஷன் இல்லை அப்படின்னு சொல்ற அந்த அளவு, அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன் இருப்பான். தண்ணியை போட்டதுக்கு அப்புறம் அப்படி ஆப்போசிட் ஆயிரும், அவன்கிட்ட பேசவே முடியாது, அவனுடைய பார்வையே ஒரு டைப்பா இருக்கும். அந்த மாதிரி போதை பொருளை அருந்த போதை பொருளை உள்ள போயிடுச்சு அப்படின்னா அவனுடைய சுயநலவு அவனே அவன் இழந்துடுறான். தன்னை இழந்து அவன் என்ன செய்யறான்னு தெரிய மாட்டேங்குது. இப்படி நிறைய குற்றங்களுக்கும் கொடூரங்களுக்கும் நிறைய ஒரு வன்முறை செயல்களுக்கும் ஒரு முக்கியமான மூல காரணமா இருக்கிறது இந்த போதைப் பொருள் தான். இந்த போதைப் பொருள் அருந்தினதுக்கு அப்புறம் தான், அந்த போதைப் பொருள் உட்கொண்டதுக்கு அப்புறம் தான் வன்முறைகளும் கொடூரங்களும் கொடூரமான சம்பவங்களும் நடக்கிறதுக்கு இந்த போதைப் பொருள் தான் ஒரு முக்கியமான காரணமா இருக்குது.
இப்ப இளைஞர்கள் சில பேர் ஜாலியா தண்ணி அடிக்கிறாங்க. வாடா மச்சான் ஒரு பீர் அடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு 2 பீரை வாங்கி 4 பேர் குடிக்கிறாங்க. மறுநாள் 4 பீர் வாங்கி ஆளுக்கு ஒரு பீர் குடிக்கிறாங்க. அதுக்கு மறுநாள் ஒரு பீர் கூட ஒரு கோட்டரை சேர்த்து குடிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா பெரிய குடியாரர்களா மாறிடுறாங்க. இறுதியில என்ன ஆகுதுன்னா அவங்களால குடியை நிறுத்த முடியாம பெரிய குடியாரர்களாவே இருக்கிறாங்க. இப்படி இங்க பல பேர் பெரிய குடியாரர்களாக தான் இருக்கிறாங்க. அதுல என்னுடைய நண்பன் ஒருத்தன், பேர் சொல்ல விரும்பல, பல வருஷங்களா நான் அவனும் நண்பர்களா இருக்கிறோம். ஆனா அவன் டெய்லி குடிப்பான், அது எனக்கு தெரியும். குடிக்காத குடிக்காத நான் நிறைய தடவை சொல்லியாச்சு. ஆனா அவன் சரி சரின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு குடிச்சிட்டே தான் இருப்பான். சரி, நானும் அது பெருசா கண்டுக்கல. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அவன் என்கிட்ட சொன்னா, நான் இப்போ ஒரு 5-6 மாசம் குடியை நிறுத்திட்டேன் அப்படின்னு சொன்னான். நானும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், பரவாயில்லையே குடியை நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்புறம் சில மாசங்களா நான் அவனை பார்க்கல. இப்போ ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி அவனை பார்த்தேன். அப்போ அவன் குடிக்கிறான். அப்போ என்னடா அன்னைக்கு நீ ஒரு 6 மாசமா குடியை நிறுத்திட்டேன்னு சொல்லி சொன்னியே, இப்போ நீ மறுபடியும் குடிக்கிறியா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்டதுக்கு அவன் ஒரு ரீசன் சொன்னான். உண்மையிலே அவன் சொன்ன ரீசன் ரொம்ப மனசுக்கு சங்கடமா தான் இருந்தது. ஆனா அதுக்கு குடிதான் சொல்யூஷன் அப்படிங்கிற ஒரு அர்த்தமே இல்லை. அப்படி பார்த்தாச்சுன்னா நாட்டில் நிறைய பெண்கள் குடியாரங்களா தான் இருக்காங்க. ஏன்னா பெண்கள் காலையில இருந்து நைட் வரைக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாங்க. உதாரணமா காலையில அவன் வேலைக்கு போறதுல இருந்து, அதாவது பஸ் ஏறி கூட்டமான பஸ்ல நெருக்கடி நின்று வேலைக்கு போறதுல இருந்து, ஆபீஸ்ல கூட வேலை பார்க்கக்கூடிய சக வேலைக்காரங்கள்ல இருந்து, வேலையை முடிச்சுட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்து அவங்களுடைய கணவன், அதாவது குடியார கணவன் வந்து பண்ணக்கூடிய பிரச்சனைகள் வரைக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணி கடந்து போய்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க நினைச்சா இது ஒரு பெரிய ரீசன் சொல்லி அவங்க நினைச்சாச்சுன்னா டெய்லி அவங்க ஒரு குவார்டர் அடிக்க தான் செய்யணும். ஆனா அதில் இதெல்லாம் அவங்க ஒரு பெரிய விஷயமா நினைக்காம அவங்க ஒவ்வொரு நாளும் கடந்து போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. பட் ஆண்கள் தண்ணி அடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ரீசனை சொல்லிடுறாங்க. அப்படிதான் அன்னைக்கு என்னுடைய நண்பனும் ஒரு ரீசன் சொன்னான். ஆனா அதுக்கப்புறம் இன்னொரு ரீசன் ஒன்று சொன்னான். உண்மையிலேயே அதான் உண்மைதான் நினைக்கிறேன். அவன் என்ன சொன்னான்னா, எனக்கு தண்ணி அடிக்காம நைட்டு தூங்கவே முடியல, நான் தண்ணி அடிக்காம நைட்டு படுத்தோம்னா எனக்கு விடிய விடிய தூக்கமே வரமாட்டேங்குது, தண்ணி அடிச்சாதான் எனக்கு தூக்கம் வருது, தண்ணி அடிக்காம என்னால தூங்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீசன் சொன்னான். அவன் குடிச்சு குடிச்சு ஆல்கஹாலோட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்த மாதிரி தான் தோணுது. ஏன்னா ஒருத்தன் வேலை பார்க்கறான் அப்படின்னா அவன் வேலையை முடிச்சுட்டு இப்ப எப்படா படுப்போம் அப்படிங்கிறதான் தோணும். அந்த அளவுக்கு உடல் அலுப்பா இருக்கும். இவன் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு படுத்தாலுமே அவனால தூங்க முடியல தண்ணி அடிக்காம. தண்ணி அடிச்சாதான் அவனால தூங்க முடியுது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு அவன் தள்ளப்பட்டுட்டான். இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா குடிதான். அவன் டெய்லி குடிச்சு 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 பெரிய குடியாரன் ஆயிட்டான். ஸோ இந்த மாதிரி பெரிய குடியாரர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் உங்களை மாதிரி இளைஞர்களா ஜாலியா குடிக்க ஆரம்பிச்சவங்க தான் இன்னைக்கு ஜாலியா குடிச்சு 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 பெரிய குடியாரர்களாகி குடியை நிறுத்த முடியாம ஏன்டா இந்த குடியை தொட்டோம் நம்மளால விட முடியல அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நொந்துகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஜாலியா குடிக்க ஆரம்பிச்சு இவங்கள மாதிரி ஃபியூச்சர்ல குடியை நிறுத்த முடியாம கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்கு போயிடாதீங்க.
குடிக்கக்கூடியவங்க அந்த மது ஒரு பெரிய ஒரு விஷயமாயிருது. ஆனா குடிச்சதுக்கு அப்புறம் அந்த குடிச்சவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சு அப்படின்னா அவனோட குடும்பம் என்ன?
குடிக்க முன்னாடி உங்களுடைய குடும்பத்தை நினைச்சு பாருங்க. உங்களுடைய பொண்டாட்டி, பிள்ளைங்க, உங்களுடைய அப்பா அம்மா, அவங்களாம் நினைச்சு பாருங்க. அந்த போதையை உங்களால மொத்தமா நிறுத்த முடியலன்னா கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்துங்க. இந்த போதையினால நீங்க கண்டிப்பா நல்ல ஒரு நிலைமைக்கு வரவே முடியாது. ஸோ தயவு செஞ்சு உங்களுடைய குடும்பம் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா இந்த போதைப் பொருளை கொஞ்சம் கொஞ்சமா குறைங்க. ஏதோ மனசுல பண்றதை சொன்னேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு புரோஜனமா இருக்கும். அதாவது யாராவது ஒரு மது குடிக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் இதனால பயனடைஞ்ச நல்லா தானே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இது போல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்படியே லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.